dhanush, நடிகர் dhanush நடிப்பின் அசுரன்னு பேர் வாங்கிட்டார். தயாரிப்பாளராகவும் பல தேசிய விருது படங்களை தயாரித்து விட்டார். ஸோ இயக்குனராகவும் நாம் ஜொலிக்கணும், முத்திரை பதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் dhanush அவர்கள் இயக்குனரானார். அவருடைய முதல் படம் பா பாண்டி என்கிற பவர் பாண்டி மிகப்பெரிய வெற்றி. வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சன ரீதியாகவும் சரி, அந்த படம் வெற்றி படம். தனுஷுக்கு ரொம்ப மெச்சூர்டான ஒரு இயக்குனர் அப்படிங்கிற பெயரை பெற்றார். அதற்கப்புறம் அவர் இயக்கிய ராயன் ஒரு வெற்றிமாறன் படத்துக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிலாம் நினச்சா இது ஒரு கரம் மசாலாமா, அந்த மசாலா கூட சரியாக பண்ணாமல் ஏகப்பட்ட லாஜிக் ஓட்டைகள் இதெல்லாம் இருந்துச்சு. ஆனாலும் கூட தனுஷோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், நம்ம ஏஆர் ரஹ்மானோட சாங்ஸ் ப்ளஸ் பிஜிஎம் அந்த படத்தை 156 கோடி வசூல் பண்ணக்கூடிய பண்ணிய ஒரு படமாக மாற்றியது நம்ம ராயன். ஆனால் அதற்கு பிறகு மூணாவதாக வந்த படத்தில் மாட்டிக்கிட்டாரு. அதாவது நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் விமர்சன ரீதியாகவும் கழுவி கழுவி ஊற்றிட்டாங்க, வசூல் ரீதியாகவும் அந்த படம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. இப்போது நான்காவதா idly kadai இந்த படத்தின் மூலம் விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி நாம் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் dhanush இருந்தார். ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ண ஆசையாக இருந்தவருக்கு நம்ம ajithோட குட் பேட் அக்லி ரிலீஸ் பண்ணி அந்த படத்தை தள்ளி போக வச்சிட்டாங்க. இப்போ அக்டோபர் 1ஆம் தேதி வருகிறார். ஆனால் அதுலேயும் ஒரு பெரிய தலைவலி என்னவென்றால், காந்தாரா முதல் பாகம் தமிழ்நாட்டில் எப்படிலாம் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு நமக்கே தெரியும். தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, ஆந்திராவில், கர்நாடகாவில், கேரளாவில், ஹிந்தி பெல்ட்லையும் அந்த படம் சக்கப்போடு போட்டுச்சு. இப்போது இந்த படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. காந்தாரா 2 எப்படியும் 1000 கோடி கன்ஃபார்ம்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இருக்குது. என்ன பிரச்சனைனா, இதே காந்தாரா 2 அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று ரிலீஸ் ஆக போகிறது. idly kadai October 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறது. ஸோ ரெண்டுமே பேரண்டியா படங்கள். அதுவும் காந்தாரா சொல்லவே தேவையில்லை, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா பிச்சுக்கும். அப்படிங்கும்போது இட்லி கடைக்கு dhanush எதிர்பார்த்த வெற்றியோ எதிர்பார்த்த வசூலோ வர்றதுக்கு மிகப்பெரிய சாத்தியங்கள் குறைவு. ஒரு சர்ச்சைகள் தான் இருக்குது. அந்த படம் வந்துச்சுன்னா idly kadai எப்படி தாங்குமா, ஆப்போசிட்டில் நிற்குமா அப்படிங்கிறதான். ஆனால் இதை உணர்ந்து நிறைய பேர் idly kadai ரிலீஸ் தள்ளி போகுமா அப்படிலாம் நினச்சாங்க. ஆனால் dhanush அவர்கள் கெத்தா மீண்டும் ஒரு போஸ்டரோட அறிவிப்பு வெளியிட்டார். அக்டோபர் 1 சொன்னால் சொன்னது தான், அந்த தேதி தாண்டா வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெத்தான போஸ்டர். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், ஜெயிக்க போகிறது தனுஷோட இட்லி கடையா இல்லை ரிஷப் செட்டியோட காந்தாராவா என்று.